Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சேவிங் டிப்ஸ் எதுவும் பார்க்க போகிறதில்ல. பசங்களுக்கு இப்போ லீவ் விட்டாங்க. இந்த வெக்கேஷனில் பசங்களை எங்காவது வெளியில் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்மி பட்ஜெட்டில் நம்ம அழகாக போய் ஒரு நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு இங்கே போகலாம். இது வந்து கிண்டி சிறுவர் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நானும் போய் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. சரி, இந்த வாட்டி பசங்களை கூப்பிட்டு போகலாம் அப்படின்றக்காக தான் போனோம். அங்கே நிறைய பறவைகள் இருக்குது. நல்லா ஷெட்டு போட்டு அதில் பறவைகள் விட்டு வச்சுருக்காங்க. நிறைய விலங்குகள் இருக்குது. புதுசு புதுசாக நாங்களும் நிறைய பார்த்தோம். முள்ளெலி இருந்தது. அப்புறம் அந்த பைத்தான்லாம் பெருசு பெருசாக இருந்தது. அதெல்லாம் அழகாக இருந்தது. இந்த மாதிரி பறவைகள் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பெருசாகவும் இருந்தது. அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய இருந்தது. அதோட தன்மைகள் ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு மரம் இல்லைன்னா வந்து எந்த விலங்காக இருக்கட்டும் பறவையாக இருக்கட்டும் அதோட பேர், அதோட நேச்சர் என்ன, அது எல்லாமே அங்கே போர்டில் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது படித்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காக. அதே மாதிரி நீங்கள் போனீங்கன்னா ஒரு நாள் முழுக்க சூப்பராக அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். லஞ்சு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உள்ளே கேன்டீன் இருக்குது, அங்கே ஓவர் ரஷ்ஷாக இருக்குது. ரேட் எப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால் எனக்கு அங்கே பெருசாக தெரியல. ஆனால் வந்து நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா பசங்க நல்லா விளையாட விட்டு இது எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு வரலாம். இந்த மானெல்லாம் நல்லா வந்து வெளியிலேயே சுற்றிட்டு இருந்தது. பசங்க தொட்டு பார்த்துட்டுலாம் வந்து இருந்தாங்க. அது கூட்டம்னா மட்டும் பயந்துட்டு போயிடுது. மற்றபடிக்கு நல்லா பக்கத்துலேயே வந்து விளையாடுற மாதிரியெல்லாம் இருந்தது. மான்லாம் நல்லா இருந்தது. ஸ்பாட் ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நான் முன்னே பார்க்கும்போது வந்து அந்த கிரில்லெல்லாம் வந்து பெருசாக ரொம்பலாம் இல்லை. இப்போ ஃபுல்லாகவே வந்து எல்லா அனிமல்ஸுக்குமே கிரில் போட்டு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வெள்ளை மயில்லாம் வந்து சூப்பராக இருந்தது. முன்னாடி வேறு இடத்துல இருந்தது நான் போகும்போது, இப்போ வேறு இடத்துல இருந்தது. பசங்களுக்கு விளையாடுறதுக்கும் நிறைய இருக்குது. சீசா இருக்குது, சர்க்கஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. புதுசாக நம்ம பசங்களுக்கு நிறைய அனிமல்ஸை காட்டுறக்கும் நல்லாயிருக்கு. நீங்கள் போகணும், ஏதாவது ஒரு இடத்துக்கு பசங்களை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு வரலாம்.
இங்கே என்ட்ரி ஃபீஸ் வந்து பெரியவங்களுக்கு 60 ருபீஸ் வாங்குறாங்க.
சூப்பராக இருக்குது.
சின்ன பசங்களுக்கு வந்து 40 ருபீஸ் வாங்குறாங்க.